ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற செங்கல், சிமெண்ட்டு இது மாதிரி விஷயங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாமையும், அதே மாதிரி இயற்கைக்கு பாதிப்பு இல்லாமையும், நம்ம பில்டிங்க்கும் பாதிப்பு இல்லாமல் தரம் குறையாமையும், நம்ம பட்ஜெட்டுக்கும் பாதிப்பு இல்லாமையும் இருக்கிற டெக்னாலஜியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கிளாஸ் ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்டு ஜிப்சம் பேனல்னு சொல்லுவாங்க, GFRG panel. இந்த டெக்னாலஜியை பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னென்ன மூலக்கூறுகள் யூஸ் பண்ணுறாங்க, இது எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதே மாதிரி வந்து இது யார் யாருக்கு சூட்டபுள் ஆகும், அதாவது எங்கெங்கே உள்ளவங்களுக்கு, நகரத்தில் உள்ளவங்க சூட்டபுள் ஆகுமா இல்லை கிராமத்தில் உள்ளவங்க சூட்டபுள் ஆகுமா, அதுக்கப்புறம் வந்து இதோட நன்மை தீமைகள், இது வந்து நம்ம இதுக்கு வந்து நம்ம தட்பவெப்பநிலைக்கு சூட்டபுள் ஆகுமா, நிலநடுக்கத்துக்கு தாங்குமா, இதோட லைஃப் எப்படி இருக்கும், இதோட மேனுஃபேக்சரை வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணுறாங்க, அதே மாதிரி இது வந்து நெருப்புலேருந்து அதாவது ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த பில்டிங்கோட ஆயுட்காலமும் நம்ம நார்மலாக கட்டுற பில்டிங்கோட ஆயுட்காலமும் உள்ள வித்தியாசமும் இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் பொறியாளன் S Gurunathan, registered civil engineer, Aagan construction, Anna Salai, Trichy. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தருகின்ற அனைவருக்கும் நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ஒரு 90% மேலேயே சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதை மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு, அடுத்தது இன்டர்லாக்கை பற்றி பேசலான் இருக்கேன். இந்த மாதிரி நிறையா கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் அதே மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். GFRG panel housing construction. இதில் வந்து இந்த பேனலுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா தட்டையான பொருள்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் பார்த்துட்ருக்கீங்களே மரப்பலகை, இதை வந்து நம்ம டெக்னிக்கலாக வந்து உடன் பேனலுங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம தின்னான ஸ்மூத்தான சர்ஃபேஸ் உள்ள இதுக்கு தான் வந்து நம்ம GFRG panel நம்ம சொல்கிறோம். இந்த GFRGக்கு விரிவாக்கம் என்னென்னா கிளாஸ் ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்டு ஜிப்சம். இதை இன்னும் எளிமையாக சொல்லணும்னா கண்ணாடி நார்களை கொண்டு வலுவூட்டப்பட்ட ஜிப்சமால் உருவாக்கப்பட்ட பேனல். இதுதான் இதற்கான விளக்கம். இதோட மேனுஃபேக்சரிங் ப்ராசஸை பற்றி பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எப்படி எப்படி இது பண்ணுறாங்கன்னு. மொதல் பொருள் வந்து ஜிப்சம். இந்த ஜிப்சம் வந்து நமக்கு வந்து உர தொழிற்சாலையில் உள்ள கழிவுகளை கொண்டு உருவாக்கப்படுறது தான் இந்த ஜிப்சம். ரெண்டாவது ஒயிட் சிமெண்ட். மூணாவது வந்து கிளாஸ் ஃபைபர். நாலாவது மூலக்கூறு வந்து கெமிக்கல், இதை வலுவூட்டுறதுக்காக உருவாக்கப்படுற கெமிக்கல்.
அஞ்சாவது வந்து அலுமினியம் பேனல். இந்த அலுமினியம் பேனலை சுற்றி தான் அந்த மேலே சொன்ன 4 மூலக்கூறுகளை சுற்றி வச்சு தான் நம்ம வந்து இந்த ஜிப்சம் பேனல் வந்து தயாரிக்கிறாங்க. இதில் வந்து நாம் நார்மல் வீடு எப்படி பிளான் பண்ணுவோன்னா, நார்மலாக ஒரு 2D plan போட்டு அதுலேருந்து நம்ம பேஸ்மெண்ட்டு எப்படி வரும், கார் பார்க்கிங் எங்கே வரும், மாடிப்படிக்கட்டு எல்லாமே இதில் பிளான் பண்ணிடுவோம். இதில் வந்து நம்ம ரூம் சைஸு என்ன, விண்டோ எங்கே வரும், இதெல்லாம் ஃப்ரீயாக பிளான் பண்ணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணுறதாலும் பண்ணிப்போம் நார்மல் வீட்டில். அதே மாதிரி இதில் வந்து அதிகப்படியான செங்கல், மணல், ஜல்லி இதெல்லாமே அதில் யூஸ் ஆகும். இது மாதிரி நம்ம ஒரு நார்மல் அன்ஸ்கில்டு லேபரை வச்சு கூட நம்ம இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம். மேசன் வந்து எல்லாமே ஸ்கில்லாக இருக்கணும் அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நார்மலாக உள்ள ஆட்களை வச்சு இது பண்ணலாம். இதுவே வந்து நம்ம GFRGயில் இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசமாகும்னா, இது நார்மலாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். GFRGயில் நம்ம பேஸ்மெண்ட்டு அதே மாதிரி தான், நம்ம இதுக்கு என்ன பேஸ்மெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி பேஸ் பண்ணுறோம். இது வந்து இதில் வந்து என்ன டிஃப்ரெண்ட் ஆகும்னா, கம்பி யூசேஜ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். எதனாலனா GFRG panel வந்து லைட் வெயிட்னால நம்ம கம்மியாக, அதே மாதிரி திக்னஸும் கம்மியாக வரனால நம்மளோட கீழே பேஸ்மெண்ட்டுக்கான செலவு வந்து கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வந்து பேஸ்மெண்ட் ரெடி பண்ணக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு 2D பிளானை போட்டுருவோம். பிளானை போட்டு இந்த எம்எம், அது எம்எம் கணக்கில் நம்ம போடணும். அந்த எம்எம்மில் போட்டுட்டு அதில் வந்து ஜன்னல் இங்கே வரும், எலக்ட்ரிக் பாயிண்ட், டிவி பாயிண்ட் இங்கே வரும், எல்லாமே நாங்கள் மென்ஷன் பண்ணிவிடுவோம். இது இது இங்கே இங்கே தான் வரப்போகுது அப்படிங்கிறத நாங்கள் மென்ஷன் பண்ணிவிடுவோம். இந்த ட்ராயிங்கில் உள்ளது அப்படியே தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி அங்கேருந்து நம்ம பேனலாக வரும். இதில் வந்து சேஞ்சஸ் எதுவும் பண்ண முடியாது. இதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. அதாவது நம்ம நார்மல் வீட்டில் நீங்கள் உடச்சிட்டு உடச்சிட்டு எவ்வளோ வேணால் மாட்டலாம். GFRG பேனலில் வந்து இதை மாற்ற முடியாது. இதுதான் நம்ம நார்மல் வீட்டுக்கும் GFRG வீட்டுக்கும் உள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். இதுதான் நம்ம ப்ரீ பிளானடாக இருக்கணும். அந்த பிளானை எக்காரணத்துக்கொண்டும் சேஞ்ச் பண்ண முடியாது. இதில் அதே மாதிரி நம்ம நார்மல் வீட்டில் வந்து ஒரு வளைவான ஒரு, இப்போ கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வளைவு இருக்கும், ஒரு டிசைன்ஸ் மாதிரி இது பண்ணுறது நார்மல் வீட்டில் நம்ம வளைவு வச்சு பண்ணலாம். இங்கே GFRGயில் வீட்டில் வந்து இந்த மாதிரி வளைவான ஸ்ட்ரக்சர் வந்து உருவாக்க முடியாது, அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் நம்ம அது வந்து நார்மல் வீட்டுங்களுக்கு அந்த மாதிரி பேனல்ஸ் ரெடி பண்ண முடியாது. இது வந்து ஸ்டாண்டர்டு வந்து ரெக்டாங்கிள், ஸ்கொயர் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பேனல்ஸ் வரும். நம்ம அதே மாதிரி நம்ம என்ன பிளான் போடுறோமோ அதே பிளான் தான் அங்கே எக்ஸிக்யூட் ஆகும். அதில் சேஞ்சஸ்ஸுங்கிறது இருக்கவே கூடாது. அதனால தான் டெக்னிக்கலான இன்ஜினியர்ஸும் டெக்னிக்கலான லேபர்ஸும் சேர்ந்து பண்ணுற ஒரு பில்டிங் இது. இதனால தான் நாங்கள் என்ன அளவு கொடுக்குறோமோ அந்த அளவு தான் அவங்க டெக்னிக்கல் லேபர்ஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுப்பாங்க.
இதில் வந்து நிறையா விஷயங்கள் காங்கிரீட் போடுற மெத்தட்லாம் இருக்குது. இது சொன்னால் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் இதில் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசங்கள்லாம் இருக்குது. இதை சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப வீடியோவும் லென்த்தாக போகும். அதனால் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் மட்டும் நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டூடெண்ட் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். என்னோடய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அண்ணா சாலையில் லொக்கேட்டாக இருக்குது, திருச்சி அண்ணா சாலையில். ரிஜிஸ்டர்டு சிவில் இன்ஜினியராக நான். இது மாதிரி உங்களுக்கு பில்டிங், அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் கட்டுறதா இருந்தாலும் அப்ரூவல் பிளான் வாங்கணும், இல்லை லேண்ட் சர்வே பண்ணணும், எஸ்டிமேட் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியும், இதை நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி GFRG panel வந்து எனக்கு வீடு கட்டுற ஐடியா இருக்குது, கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். இந்த GFRG panel use பண்ணுறதுனால நம்ம சிமெண்ட்டோட யூசேஜ் வந்து 50லேருந்து 70% குறையுது. இதனால் நம்மளுக்கு வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகுது, சிமெண்ட்டோட உற்பத்தி கம்மியாகும், நம்மளுக்கு வந்து அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரினால் வர பொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கம்மியாகும். இது வந்து எர்த்து குவாக்கில் வந்து தாங்குமாங்கிற டவுட் வரும். இது எர்த்து குவார்க்கு வந்து நார்மல் பில்டிங்கோடைய பல மடங்கு அதிகமாகவே தாங்கும். அதே மாதிரி இதோட இது வந்து ஃபயர்னால் ஆபத்து ஏற்படுமா, ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்கான்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். இது நார்மல் பில்டிங்கோடைய ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் வந்து இது நல்லா அதிகப்படியான இது இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மளோட நார்மல் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மர் சீசன் வின்டர் சீசன்லேயும் குளிரும் வெயிலும் தாக்கமும் அதிகமாக இல்லை இருக்காது. அந்த அளவுக்கு இது டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது நம்மளுக்கு நார்மல் சீசனில் வந்து வெயில் வந்து வெக்கம் வந்து அதிகமாக இருக்கும் நார்மல் வீட்டுக்குள்ளே. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து இந்த GFRG பண்ண வீட்டில் வந்து வெயிலோட தாக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி குளிரும் வந்து வெளியில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம GFRG கட்டின வீட்டில் வந்து குளிரும் வந்து கம்மியாக இருக்கும். இதே மாதிரி இதில் வந்து வாட்ரு லீக்கேஜ் பிரச்சனை இருக்கவே இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. வாட்டர் லீக்கேஜ் நார்மல் வீட்டில் கூட உங்களுக்கு காங்கிரீட்டில் வந்து வாட்டர் லீக்கேஜ் பிரச்சனைலாம் இருக்கும். இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் பிரச்சனை இருக்காது. இதோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். இதோட லைஃப் வந்து நம்ம நார்மல் வீடு வந்து 50 வருஷம் கட்டணும்னா அதோட எக்ஸ்ட்ரா 20 வருஷம் வந்து லைஃப் இருக்குங்கிறது நம்மளுக்கு வந்து அதுக்கான சர்டிஃபிகேட்டே நம்மளுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சவுண்டு ப்ரூஃப் எப்படி இருக்கும், இது 4 இன்ச்சு தானே திக்னஸ் சொல்கிறீங்க, இதோட சவுண்டு ப்ரூஃப் எப்படி இருக்குங்கிற ஒரு டவுட் வரும். இது நார்மல் பில்டிங்கோடையே அதிகமாக எல்லாமே வந்து நார்மல் பில்டிங்கோட அட்வான்ஸாக தான் இதோட சவுண்ட் ப்ரூஃப் இருக்கும். இதில் வந்து பில்டப் ஏரியா, அதாவது பிளிந்த் ஏரியான்னு சொல்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம 4 இன்ச்சு திக்னஸ் வால் யூஸ் பண்ணுறதுனால நம்ம நார்மலாக போடுற பிளானோட இது வந்து நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 அடி ஒரு வாலுக்கு நம்மளுக்கு வந்து மிச்சமாகறனால நம்மளுக்கு இடம் வந்து இன்னரில் யூஸ் பண்ணுற ஸ்பேசேஜ் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே விசாலமாகவே இருக்கும்.
இந்த GFRG panel வந்து உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வந்து மேல் நாடுகளில் வந்து இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் கட்டிகிட்ருக்காங்க. இந்த அவங்க வந்து நிலச்சரிவு, இந்த கடல் பக்கத்தில் இந்த மாதிரி அடிக்கடி பூகம்பம் வர ஏரியா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் லைட் வெயிட்டாகவும் அவங்களுக்கு வந்து வெதர் கண்டிஷனுக்கு நல்லா இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி கட்டுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த GFRG panel வீடு வந்து. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். உலகத்தில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க, இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து IIT மாணவர்கள்னு சொல்லி கேள்வி, இந்தியன் இன்ஸ்டியூட் டெக்னாலஜின்னு, அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறையா ஒர்க் பண்ணி ஃபைனலாக வந்து நம்மளுக்கு சென்னையில் நம்மளுக்கு ஏகப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள நிறையா மேக்ஸிமம் உள்ள டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே இந்த GFRG panel வச்சு நம்ம கட்ட ஆரம்பித்தாச்சு. கடந்த ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலேயே இந்த GFRG panel வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இவங்க பத்தாது நம்ம இந்தியன் கவர்மெண்ட், அதாவது IIT இவங்க சர்டிஃபிகேட்டோட தான் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேனல் வீடு உங்களுக்கு வந்து ஐயா GFRG panel வீடு கட்டணும் அப்படிங்கிற பில்டிங் இருந்தீங்கன்னா எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு நீங்கள் ஆஃபீஸில் வந்து பேசிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் என்ன சார் அட்வான்டேஜாகவே சொல்கிறீங்க, நம்ம நார்மலாக கட்டுற வீடுலேயே ஏகப்பட்ட டிஸ்அட்வான்டேஜ் குறைகள் இருக்குது, நீங்கள் இதில் வெறும் அட்வான்டேஜ் மட்டுமே சொல்கிறீங்கிறது எனக்கு கேட்குது. அதை பற்றி இப்போ பேசுவோம். இந்த வீடு கட்டுறாந்தா இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி க்ரெயினை யூஸ் பண்ணி தான் கட்டணும். அதனால் என்னென்னா 4 பக்கமும் வீடு இருக்கிற ஏரியா, அதாவது சிட்டி சைடு இந்த பேனல் வந்து கட்டவே முடியாது. ஏன்னா 2 பக்கம் நம்மளுக்கு வந்து இடம் தேவை. இந்த இதில் வந்து ரொம்ப மெயின் டிஸ்அட்வான்டேஜ் இதுதான். அதே மாதிரி இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஒரு டிசைன் வீடோ, இந்த வளைவு நெளைவு, அந்த சீலிங், இந்த டிசைன்ஸு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் GFRG பேனலில் பண்ண முடியாது. ஒன்லி ஸ்கொயர் ரெக்டாங்கிள் மட்டும்தான். அது பண்ண முடியாதுன்னு கிடையாது, அது பண்ணால் ரொம்ப காஸ்ட்லியாக போகும். அதனால் அது வந்து ரொம்ப பண்ண மாட்டோம், ரொம்ப ரேர் அது. அதே மாதிரி இது நம்ம ஊரில் இருக்க அன்ஸ்கில்டு லேபரை வச்சுலாம் இதை பண்ண முடியாது. ஒரு ஸ்கில்டு லேபரை வச்சு மட்டும்தான் பண்ண முடியும். இது வந்து டிஸ்அட்வான்டேஜில் சொல்கிறது கொஞ்சம் இதுதான். ஏன்னா ஸ்கில்டு லேபர் பண்ணுறப்ப நம்மளுக்கு அவுட்புட் நல்லா வரும். இதுதான் நம்மளோட கான்செப்ட். இது வந்து என்னென்னா நம்ம ஊர் மக்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிட முடியாது, யார் எல்லாத்தாலையும் இதை பண்ணிட முடியாது. அதுதான் இதில் குறைகளாக சொல்கிறேன்.
அதே மாதிரி இந்த GFRG பேனலை பொறுத்தளவு ஒன்ஸ் நம்ம பிளான் பண்ணிட்டோம், இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பிளான் பண்ணிட்டோன்னா அந்த பிளானுக்குள்ள விண்டோஸ், டோர்ஸு, அதுக்கான எலக்ட்ரிக் லைனு இது தான் எக்ஸிக்யூட் ஆகும். இதில் நம்ம சேஞ்சஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ கிளைண்ட்டை வந்து டிசைனர்கிட்ட வந்து இதை மாற்றி கொடுங்க அதை மாற்றி கொடுங்கங்கிற மாதிரிலாம் இதில் பண்ண முடியாது. இது நார்மலாக உள்ள கிளைண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், ஏன்னா சேஞ்ச் பண்ண முடியலைங்கிற மாதிரி இருக்கும். இதோட டிரான்ஸ்போர்ட் வசதி அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணுமோ அதை பக்காவாக பண்ணிடணும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஒன்ஸ் வந்துச்சுன்னா நம்ம திருப்பி திருப்பியும் அதே விஷயத்த வந்து நம்ம ஆர்டர் பண்ண முடியாது. ஒரே நேரத்தில் எல்லா பேனலுமே ஆர்டர் பண்ணி இங்கே வந்துடணும். வந்தால் தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து செலவு கம்மியாகும், இல்லாட்டி டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமாகிடும். அதே மாதிரி இதில் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் லைன் எல்லாமே வந்து அவங்களே வந்து லைன் போட்டு இது பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம பைப் மட்டும் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனாலையும் நம்ம என்னென்ன பாயிண்ட்ஸ் வேணுங்கிறது முன்கூட்டியே ரொம்ப அட்வான்ஸாக பிளான் பண்ணுறது. வீடு கட்டுறப்ப பிளான் பண்ண முடியாது. அதில் அட்வான்டேஜாக அப்படியே ஃபாஸ்ட்டாக பார்த்துருவோம். இது வந்து ஃபவுண்டேஷன் செலவு கம்மியாகும், கம்பிகள் யூசேஜ் கம்மியாகும் லைட் வெயிட் இருக்கிறனால. அதே மாதிரி இடம் ஆக்குபை வந்து கம்மியாகும், 4 இன்ச்சு 5 இன்ச்சு அந்த மாதிரி பேனல் இருக்கிறனால. அதே மாதிரி வந்து இதோட வந்து பொருட்கள் அதிகமாக கட்டுமான பொருட்கள் வந்து இயற்கையை அழிக்கிற விஷயங்கள் இதில் கம்மியாகும். ரீசேஜ் பொருட்கள் அதிகமாகறனால இயற்கைக்கு ரொம்ப எக்கனாமிக்கலான ஒரு விஷயம். இது வந்து நிலநடுக்கத்துலேருந்து அதிகப்படியான திறன்களை தாங்குகிற இது இருக்குது. அதே மாதிரி நெருப்புலேருந்து நார்மல் வீட்டோட இது அதிகமாக இது பண்ணுறது இருக்குது. தட்பவெப்பநிலை வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஏசி கீசிலாம் அதிகமாக யூஸ் பண்ணுற தேவை இருக்காது. குளிர்காலத்துலேயும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு குளிர் இருக்காது. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இதில் நன்மையும் இருக்குது. இது வந்து நம்ம எப்படி நம்ம முடிவு பண்ணணுன்னா நம்ம இடம் சூழ்நிலைக்கு நம்ம கேரக்டருக்கு இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு டிசைட் பண்ணணும். அதாவது இதில் சேஃப்டி கிஃப்டி அதை பற்றினா ஒன்றும் இது கிடையாது. நீங்கள் வந்து நம்ம சுற்றி இடம் இருக்கா, ரெண்டு பக்கமும் இடம் இருக்கா அந்த க்ரைன் நிறுத்துகிற அளவுக்கு. அதே மாதிரி ஒரு பிளான் போட்டோன்னா நம்மளால் லாஸ்ட் வரையும் அந்த பிளான்லேயே நம்ம ஸ்டெடியாக நிற்க முடியுமா, இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாவே மேக்ஸிமம் போதும். மற்றபடி சேஃப்டிலாம் இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருச்சியில் GFRG வீடு கட்டணுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு நான் ஆஃபீஸில் மீட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடியிறப்பையும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த டாபிக் என்ன பேசணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க.